ராகவ் பயங்கர கோவமா இருக்காரு. அப்படியே ரூம்குள்ள நின்றுட்டு இருக்காரு. அவ்வளோ கோவமா இருக்காரு. அப்படியே அபி வராங்க. வந்து பாக்குறாங்க. பார்த்தோன்னே இவர் என்ன இவ்வளோ கோவமா இருக்காரு, இவர்கிட்ட இப்ப நம்ம எதுவுமே பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க எதுவுமே சாப்பிடவே இல்லை, ஒரே ஒரு டம்ளர் பால் கொடுக்குறேன், டேப்லெட் கொடுக்குறேன், நீங்க வந்துட்டு கொஞ்சம் படுத்து தூங்குங்க, கொஞ்சம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அபி சொல்றாங்க. போயிட்டு ஒரு டம்ளர் பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குடிக்கிறாரு. குடிச்சிட்டு ஒரு டேப்லெட் கொடுக்குறாங்க, பிபி டேப்லெட், அதையும் போட்டுக்கிறாரு. போட்டுட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும், தயவு செய்து இப்போ எதையுமே யோசிக்காதீங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. சொல்லிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னே தெரியலையே, நாம இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம், நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா, இவருக்கு இருக்க டென்ஷனுக்கு கண்டிப்பா இவர்கிட்ட நம்ம எதையுமே ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. காலையில எப்பவும் போல புட்டி கிளம்பி போறாங்க. போகும்போது அந்த ரவுடி ஃபோன் பண்றான். என்ன எப்பவும் போல இருக்க போல இருக்கு, இப்போ அழகா உன் வேலையை பார்த்துட்டு இருக்க, நான் சொன்னதெல்லாம் நீ கேட்கவே இல்லையா, இங்க பாரு, நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ அனுப்புனேன்ல, அதை எல்லாருக்கும் போட்டுடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அபிக்கு கோவமா வருது. இங்க பாரு, இந்த மாதிரிலாம் நீ ஏதாவது பண்ண கண்டிப்பா உன்னை நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. நீ மட்டும் போலீஸ் போன என்ன நடக்குது நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி ஃபோனை கட் பண்றான். என்ன பண்றதுனே அபிக்கு தெரியல. அப்படியே போறாங்க. சரி கோயிலுக்கு அது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. போயிட்டு அங்க சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. என்ன ஏன் கடவுளே இவ்வளோ பெரிய பிரச்சனைல மாட்டி விட்டுருக்க, நான் என்ன பண்ணுவேன், அந்த ரவுடி அந்த வீடியோ வச்சுட்டு என்னை மிரட்டுறான், நான் என்ன தான் பண்ணுவேன், எனக்கு ஒன்றுமே புரியல, போலீஸ் ஸ்டேஷனும் போகக்கூடாதுன்னு சொல்கிறான், ராகவ்கிட்டயும் என்னால் ஹெல்ப் கேட்க முடியல, அவருக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாமிக்கிட்ட ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி வேண்டிகிட்டு இருக்காங்க. வேண்டிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஒரு சாமியார் வராரு. அன்னைக்கு துலாபாரத்தப்ப சொன்ன அதே சாமியார் அந்த பக்கமாக வராரு. வந்து அபிக்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருமா, இப்போ நீ கோயிலில் இருக்கிறத விட வீட்டுக்கு போ, அங்கே ஒரு உயிர் போகிற நிலைமையில இருக்கு, போராடிக்கிட்டு இருக்கு, நீ போய் காப்பாற்று போ அப்படின்னு அந்த சாமியார் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ வீட்டில் யார் இருக்கா, எல்லாரும் தான் இருக்காங்க, ஆனால் ராகவ் தானே பயங்கர டென்ஷனாக இருந்தார், டேப்லெட் வேற போட்டிருந்தாரே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமாக வீட்டுக்கு ஓடுறாங்க. ஓடி போய் பார்த்தா ரூமை திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ராகவ் அப்படியே கிடக்குறாரு கீழே, அப்படியே ஒரு மாதிரி இருக்காரு, டேப்லெட் எல்லாமே இருக்கு. ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கத்துறாங்க. எல்லாருமே ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே என்ன பண்ணுறதுனே தெரியல. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. டாக்டரும் வராங்க. வந்துட்டு ராகவை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு இவர் வந்துட்டு பிபி மாத்திரை அதிகமாக போட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்க்குறாங்க. அப்படியே செக் பண்ணிட்டு அப்படியே பொறுமையாக எழுந்துக்கிறாரு. இங்கே பாருங்க, எதுக்காக நீங்கள் இவ்வளோ பிபி மாத்திரை போட்டீங்க அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை டாக்டர், நான் ஒரு மாத்திரை தான் அபி எனக்கு கொடுத்தா, எனக்கு டென்ஷன் குறையவே இல்லை, அதனால இன்னொரு நான் ஒரு டேப்லெட் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பிபி மாத்திரை யூஸ் பண்ணவே கூடாது, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா, அது மட்டும் இல்லை, இனிமேல் இந்த டேப்லெட்டை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது, இந்த டேப்லெட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா ஸ்ட்ரோக் வந்துடும், இனிமேல் உங்களை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி, அஞ்சலி எல்லாருமே, ஐயோ டாக்டர் என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தானே டாக்டர் இந்த மாத்திரை எழுதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைம்மா நான் தான் எழுதி கொடுத்தேன், ஆனால் இந்த மாத்திரை ஒன்று தான் போடணும், இவர் வந்து 2 போட்டிருக்காரு, இனிமேல் இந்த மாதிரிலாம் போடவே கூடாது, இந்த டேப்லெட்டே இனிமேல் வேண்டாம் அவருக்கு, நான் வேறு டேப்லெட் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வேறு டேப்லெட் எழுதி தராரு. அந்த டேப்லெட் அப்படி வாங்குறாரு முரளி. நான் போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. அந்த சீட்டை அப்படியே வாங்கிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வரேன், யாரும் டேப்லெட்லாம் வாங்க வேண்டாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு. என்ன அபி, நான் ஏதாவது மாற்றி கொடுத்துற போகிறேன்னு யோசிக்கிறியா? ஆனால் என்ன சொல்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. சுந்தரியும் அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ ராகவ் உனக்கு முடியலையா, என்ன ராகவ் இது இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குற, உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன் அப்படின்னு சுந்தரியும் அப்படின்னு நடிக்கிறாங்க. எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. ராகவ் நீ ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. அங்கேருந்து டாக்டர் போகிறாங்க. இனிமேல் அவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கங்க, எல்லாமே கூட இருந்து டேப்லெட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து கிளம்புறாரு. அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. இருங்க ஒரு நிமிஷம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போகிறாங்க. போயிட்டு சாப்பாடு கொண்டு வராங்க. கொண்டு வந்து அப்படியே ஊட்டுறாங்க. இங்கே பாருங்கள் கொஞ்சம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் ஊட்டுறாங்க. அப்படியே ராகவ் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது அப்படியே பயங்கரமாக அபி அப்படியே ஃபீல் பண்ணி அழறாங்க. அதை பார்த்தோன்னே ராகவ் கேட்குறாரு, ஏன் அபி நீ அழற, எனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் கீழே இருந்ததை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நான் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, நான் டென்ஷனாக இருந்தேன் அதனால தான் டேப்லெட் அதிகமாக போட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது, அதுக்காகலாம் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே வராங்க. வந்தவொடனே யோசிக்கிறாங்க, எதுக்காக இந்த முரளி போய் டேப்லெட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான், எதுவுமே புரியலையே, அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, எதுக்காக அவன் அப்படி சொன்னான், இனிமேல் டேப்லெட் யாருமே வாங்கக்கூடாது, நான் தான் போய் வாங்குவேன், வாங்கிட்டு கரெக்டாக வச்சிருந்து அவருக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் அப்படியே பாட்டி அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எதுக்காக இவன் 2 டேப்லெட் போட்டானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை ராகவுக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது, அதனால தான் டேப்லெட் அதிகமாக போட்டிருக்கான் அப்படின்னு அஞ்சலியும் சொல்கிறாங்க. இல்லை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கே, அதுவும் உடம்பு முடியாமல் போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இனிமேல் ராகவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முரளி அப்படியே மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்காரு. ஆமாம் இவனை இப்போ கவனமாக வேற பார்த்துக்க போகிறீங்களா, இவன் உயிரோடு இருந்தா என்ன இல்லைனா என்ன, எனக்கு ரொம்ப நாள் இருக்கவே மாட்டான், நான் இருக்கவே விட மாட்டேன், கண்டிப்பாக சீக்கிரமாகவே போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் ஒன்று, இந்த டேப்லெட்டை நான் மாற்றி வச்சேன், ஏதாவது ஒரு வகையில் இவனுக்கு ஏதாவது ஆகும்னு நினச்சேன், இந்த அபி நடுவில் பூந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு. இனிமேல் விடவே கூடாது, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரியும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. ஆமாம் இவனுக்கு எது ஆனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே சிரிக்கிறாங்க. முரளியை பார்த்து ரெண்டு பேருமே, என்ன சுந்தரி நீ எதுக்காக நீ அப்படி ஃபீல் பண்ண அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், ராகவை என் பையன் மாதிரி நான் வளர்த்தேன் தெரியுமா, அவனுக்கு எதனா ஒன்றா என்னால் தாங்க முடியுமா, அதான் நான் அப்படி அழுதுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அவனுக்கு என்ன வேணுமோ எல்லாமே பார்த்து பார்த்து இனிமேல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படி எழுந்து அங்கேருந்து போகிறாங்க. பின்னாடியே முரளியும் போகிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க.
ஆமாம், என்ன பண்ணி வச்ச நீ? இங்கே நடந்த பிரச்சனைக்கும் உனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும், சொல்லு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதுவா, ஒன்றும் இல்லை, அந்த டேப்லெட்டை மாற்றி வச்சதே நான் தான். அவனுக்கு அந்த டேப்லெட்டை போட்டால் பிபி வந்து குறையாது, இன்னும் அதிகமாகும், சீக்கிரமாக அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அதனால தான் நான் டேப்லெட்டை மாற்றி வச்சேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஏதாவது சொன்னால் நடக்காமல் போயிடும், அதனால தான் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆனால் ஆகட்டும், என்ன இப்போது என்னோட அபி எனக்கு தான். என் அபி அவன் கல்யாணம் பண்ணான்ல, அதுக்கு தான் அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை. இனிமே கூட விடவே மாட்டேன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். நான் இருக்க வரைக்கும் இந்த வீட்டில் அவன் நிம்மதியாக வாழவே கூடாது, நான் நிம்மதியாக வாழவும் விட மாட்டேன். அது மட்டும் இல்லை, அடுத்த பிரச்சனை அபிக்கு வச்சுருக்கேன், அபிக்கு இருக்குது, விடமாட்டேன். அபியும் இந்த வீட்டை விட்டு தானாகவே வெளியே போகிறேன்னு சொல்லுவா, சொல்ல வைப்பேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சுந்தரி கேட்குறாங்க, அடுத்தது என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா, ஒன்றும் இல்லை, ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை பண்ணி வச்சுருக்கேன், அது நடக்கட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அப்படி சுந்தரி பார்க்குறாங்க. இவன் என்ன நல்ல ஒரு கிரிமினலாக இருப்பான் போல இருக்கு, இவ்வளோ ஒரு பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்ருக்கான். பரவாயில்ல பரவாயில்ல, என்ன பண்ணால் என்ன, இவங்களுக்கெல்லாம் கெடுதல் நடந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. அபி அப்படியே போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், போயிட்டு அவனை வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, அவனை இனிமேல் விட்டு வைக்கக்கூடாது, அதுவும் அந்த வீடியோ வச்சுட்டு நம்மளை மிரட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போனோடனே என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு அங்கே இருக்க போலீஸ் கேட்குறாங்க. இல்லை, என்னோடய பொட்டிக்கு ஒருத்தவன் வந்தான், துணி வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அவன் வந்து ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பி என்னை மிரட்டுறான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே முரளி பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு. வந்துட்டு பார்க்குறாரு, என்ன அபி போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போயிருக்கா, அந்த ரவுடியை வச்சு நம்ம தான் மிரட்டணுமே, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி இருந்தும் போயிருக்கா, இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அப்படியே பார்க்குறாரு. இனிமேல் என்ன பண்ணுறதே தெரியலையே, ஏதாவது கண்டுபிடிச்சிட்டா நாம மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு அப்படியே அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே நின்றுட்டு இருக்காரு. அபி உள்ளே போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறாங்க. இங்கே பாருமா, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் வந்துட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸு. அபி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு வராங்க. வர வழி எல்லாமே யோசிச்சுட்டே வராங்க. யாராக இருக்கும் இந்த ரவுடி, எதுக்காக நமக்கு ஃபோன் பண்ணி வீடியோ எடுத்து மிரட்டுறான், இவனுக்கு பின்னாடி யார் இருக்கா, எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே வீட்டுக்கு வராங்க. வந்தவுடனே அனு சொல்கிறாங்க, அபி நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. அபி ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ அனு கேட்குறாங்க, என்ன அபி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அது கூட தெரியாமல் நீ ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க, என்ன நடந்தது அப்படின்னு அனு கேட்குறாங்க. வா அனு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அபி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி சொல்கிற அப்படின்னு அனு கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. ஒருத்தன் என்னோட பொட்டிக்கு வந்தான், வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு மிரட்டுறான், என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அனு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன அபி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ எதுவுமே சொல்லவே இல்லை, நீ என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் ஆகாஷ் கிட்ட சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இப்போ எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம், நான் ராகவ் கிட்ட சொல்லலாம்னு தான் நினச்சேன், ஆனால் திடீர்னு அவருக்கு வந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுச்சு, நீயே பார்த்தல அவருக்கு உடம்பு முடியல, இப்போ போயிட்டு அவர்கிட்ட நான் எதையுமே ஷேர் பண்ண முடியாது அதனால தான் நான் தனியாக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நான் ஆகாஷ் கிட்ட சொல்கிறேன், அவர் உனக்கு ஏதாவது பண்ணணும் பண்ணால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போதைக்கு எதுவுமே வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இரு அனு, போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி கொஞ்ச நாள் கழித்து ராகவ் கிட்டையாவது சொல்லு, ஒரு 2 டேஸ் போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அனு. இல்லை இல்லை அவர்கிட்ட நான் எதுவுமே சொல்ல போகிறதே கிடையாது, அவர் முன்ன மாதிரி இல்லை, அவரோட டென்ஷன் நீ பார்த்தல 2 மடங்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை அவருக்கு வந்து உயிருக்கே ஆபத்து வரும், ஸ்ட்ரோக் வரும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய கஷ்டம், இவ்வளோ பெரிய டென்ஷன் அவரோட தலையில் நான் ஏற்ற முடியுமா? எதுவுமே பண்ணவே முடியாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, நான் வந்துட்டு எதுவும் வந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. என்ன அபி, நீ போலீஸ் ஸ்டேஷன் போறியா? நீ உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். நான் வந்துட்டு உனக்கு மைண்ட் டார்ச்சர் கொடுத்து எப்படியாவது இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகணும்னு நான் முடிவு பண்ணால், ஆனால் நீ போலீஸ் ஸ்டேஷன் போய் தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி போகிறாரு. போயிட்டு அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்ணுறாரு. அந்த ரவுடியும் அட்டன் பண்ணி பேசுகிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே பாரு, அபி வந்துட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, நீ இப்போ என்ன பண்ணுற, அபிக்கு ஃபோன் பண்ணி மிரட்டு அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ரவுடி கேட்குறாரு. இங்கே பாரு நான் தான் இருக்கேன்ல, உனக்கு எதுவுமே ஆகாது, அப்படியே ஆனால் கூட நீ என் பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் பண்ணுறாங்க அபிக்கு. அபி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்படி ஓரமாக வராங்க, வந்து பேசுகிறாங்க. எதுக்காக நீ இப்போ ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆமாம் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாதுன்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காம நீ என் மேலே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். இரு அந்த பொண்ணோட வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணுறேன், உனக்கு இருக்கு இரு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, அந்த மாதிரி ஏதாவது நீ பண்ணன்னு வச்சுக்க, கையில் மாட்டின என்ன ஆவனே தெரியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உனக்கு என்ன இவ்வளோ தைரியம் அப்படின்னு அந்த ரவுடி கேட்குறான். ஆமாம் எனக்கு தைரியம்தான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு நீயே போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. அந்த ரவுடி மறுபடியும் முரளிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். இல்லை அவங்க வந்து தைரியமாக சொல்கிறாங்க, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்கிறாங்க, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ரவுடி கேட்குறான். இப்போதைக்கு நீ எதுவுமே பண்ணாத, மிரட்டிக்கிட்டு மட்டும் இரு, அதுக்கப்புறம் அந்த போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன், பார்த்துட்டு ஏதாவது பிரச்சனைனா நீ இதை அப்படியே விட்டுரு, நீ கொஞ்ச நாள் தலைமறைவாயிரு அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறேன், ஆனால் தேவையான பணம் எல்லாம் எனக்கு கரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறான். பணம்லாம் உனக்கு கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஃபோனை வைக்கிறாரு. அபி அப்படியே டென்ஷனாகவே இருக்காங்க, பயங்கரமாக டென்ஷனோட போகிறாங்க. ரூம்குள்ளே போகிறாங்க. போனோடனே ராகவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவருக்கு தேவையான எல்லாமே செய்கிறாங்க. இப்போ எப்படி இருக்குது உடம்பு, உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பரவாயில்ல அபி, ஒன்றும் இல்லைன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை டாக்டர் வந்து அந்த டேப்லெட்டை மாற்றி கொடுத்தாருல்ல, அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்க ஓகே, நீங்கள் இப்படியே இருங்க, தேவையில்லாத நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு டென்ஷன் ஆனாலே உடம்பு சரியில்லாமல் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, அப்போ எதுக்காக நீங்கள் தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுக்கு ராகவ் சொல்கிறாரு, நான் டென்ஷன் ஆகலை அபி, என் எதிர்க்க நடக்கிறது எல்லாமே எனக்கு டென்ஷனாகவே இருக்குது, அதனால தான் தானாகவே எனக்கு டென்ஷன் வருது அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, உங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஒரு இடத்துல நடந்தால் தயவு செய்து அந்த இடத்த விட்டு வந்துருங்க, அங்கே நீங்கள் இருக்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி அப்படின்னு சொல்கிறாரு. அபியோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு. அனுக்கு ஃபோன் பண்ணி எப்படிம்மா இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்கும்போது அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்னம்மா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுவோட அப்பா கேட்குறாரு. அபி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அபி உள்ளதான்ப்பா இருக்கா, நான் கூப்பிடவா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்லம்மா, நான் உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. இப்போ எப்படிம்மா இருக்கு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ பரவாயில்லப்பா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் கேட்குறாங்க. அவரும் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீ அம்மா கிட்ட பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டையும் கொடுக்குறாரு. அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க, அவங்க அத்தை எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அனு ஒரு மாதிரி இருக்காங்க, என்னன்னு தெரியலங்க, இவ வந்துட்டு ஒழுங்காகவே இல்லை, இவளோட வாய்ஸ் சரியில்லை அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரி கொடு நான் கேட்குறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபோனை வாங்கி அப்படியே பேசுகிறாரு. என்ன ஆச்சு அனு, ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்கு, ஏதாவது அங்கே பிரச்சனையா, உன் மாமியார் உன்னை ஏதாவது திட்டினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. அனு சொல்கிறாங்க, இல்லை இங்கே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்தது அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. நடந்த எல்லாத்தையுமே அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி அபி வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே அவங்க அப்பா அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அந்த பிரச்சனையை யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கா, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராகவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்துட்டு டேப்லெட்டு அந்த பிபி மாத்திரையை ரெண்டாக போட்டுட்டாரு, அதனால் அவருக்கு வந்து அதிகமாக வந்துட்டு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அபி தான் வந்து காப்பாற்றான் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து அப்படின்னு அனு எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அதை கேட்டோன்னே என்னம்மா இப்படி சொல்கிற, மாப்பிள்ளைக்கு என்னம்மா இப்போ எப்படிம்மா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே விசாரிக்கிறாங்க. இப்போ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேப்லெட் மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சரி நாளைக்கு நான் நேரில் வந்து மாப்பிள்ளையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுவோட அப்பா சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அனு. நீங்கள் அது வரைக்கும் பார்த்துக்கோங்கம்மா, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுவோட அம்மாவும் கேட்குறாங்க. இல்லைம்மா, இங்கே நடந்த டென்ஷனில் யாருக்குமே எதுவுமே புரியவே இல்லை, அதனால தான் இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி ராகவுக்கு இப்படி ஆயிடுச்சே, ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அவங்க அக்கா சொல்கிறாங்க, ஐயோ கடவுளே, என்ன இது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம காலைல போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அபி நீ ராகவோட சேர்ந்து வாழணும், எப்படியாவது நான் ராகவ கிட்ட பேசி உன்னை சேர்த்து வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி உடம்பு முடியலன்றதெல்லாம் தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல மாப்பிள்ளை, தங்கமான மாப்பிள்ளை கிடச்சிருக்காரு, இந்த மாப்பிள்ளைக்கு எப்படி இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க அவருக்கு பிபி இருக்குன்னு தெரியும், பிபி மாத்திரை போடுவாருன்னு தெரியும், ஆனால் ரெண்டாக போடுவார், இப்படி ஆகும்னு யாரும் நினச்சி கூட பார்க்கல, இது ஏதாவது பிரச்சனையாயிடும் போல இருக்கு, மாத்திரை அதிகமாக போட்டிருக்காரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், பிபிலாம் கண்ட்ரோலில் இருக்கணும், நம்ம அதிகமாகலாம் போட்டால் அது பெரிய பிரச்சனையாக தான் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் சொல்கிறாங்க. சரி சரி எதுவாக இருந்தாலும் நம்ம நாளைக்கு போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி காலைல எழுந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ராகவ் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்காரு. அப்பா அப்படியே அபி பார்க்குறாங்க. எங்கெங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை நிறைய வேலை இருக்குது, ஆஃபீஸ் போகணும்ல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, ஒரு 2 நாள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் சொல்கிறாரு, இல்லை அபி இல்லை இல்லை நிறைய வேலை அங்கே பெண்டிங்கில் இருக்குது, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே வராரு. வந்தோடனே அபியும் பின்னாடியே வராங்க. அங்கே அஞ்சலி, முரளி எல்லாருமே இருக்காங்க, பாட்டி எல்லாருமே. என்ன ராகவ் இப்பயும் நீ ஆஃபீஸ்க்கு போகிற, உனக்கு உடம்பு முடியலல்ல, இப்போ தான் டாக்டர் சொல்லியிருக்காரு, நீ ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்கிறாங்க, பாட்டியும் சொல்கிறாங்க. இல்லை பாட்டி இல்லை இல்லை எனக்கு அங்கே நிறைய வேலை இருக்குது, அந்த வேலை எல்லாமே வந்து பெண்டிங்கில் இருக்கும், நான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க, சரி போ, உன்னை தடுக்க முடியாது, ஆனால் நீ ஒன்றா அபியை கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் பார்க்குறாரு. ஆ சரிங்க நானும் உங்கள் கூட வரேன், ஒரு ஹெல்ப்புக்கு தான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது அபி சொல்கிறாங்க, இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு உடம்பு, உங்களால் போயிட்டு ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே கூடியே போகிறாங்க. பார்க்குறாங்க அப்படியே லாவண்யா பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. இவ எதுக்கு கூடியே குட்டி போட்ட மாதிரி வரான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே ராகவ் உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு அப்படியே ஃபைலெல்லாம் பார்க்குறாரு. பார்த்தோன்னே லாவண்யா உடனே பின்னாடியே வராங்க. வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒர்க் இருக்குது, இவ்வளோ இருக்குது, ஏன் 2 நாளாக வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டோடனே அப்போது நடந்த எல்லாத்தையுமே ராகவ் சொல்கிறாரு. இல்லை எனக்கு உடம்பு முடியல, பிபி டேப்லெட் எக்ஸ்ட்ரா போட்டேன் அப்படின்னு. ஐயோ ராகவ் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இப்போ ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நெத்திலாம் கை வச்சு அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்படியே அபிக்கு கோவமாக வருது. இல்லை இல்லை இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ராகவ் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நடந்திருக்கு, ஒரு ஃபோன் பண்ணி தான் நான் வந்திருப்பேன்ல அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. அவர் ஃபோன் பண்ணுற நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க அபி. கோவமாக வருது லாவண்யாவுக்கு. அப்படியே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துக்கிறாங்க. இங்கே பாரு, நான் வந்துட்டு பண்ண வேண்டிய வேலைலாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடு ஃபைலெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து செக் பண்ணுறாரு. ராகவ் உன்னால் முடியலன்னா பரவாயில்ல, நீ வீட்டுக்கு போ, நான் இருக்கிற ஃபைல் எல்லாமே நான் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் சொல்கிறாரு, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இப்போ நான் கொஞ்சம் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. சரி ராகவ் நான் என்னோட இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அப்படியே போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, இவ எதுக்கு கூடியே வந்திருக்கா, வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படியே போகிறாங்க. அப்படியே அபியும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அபி போயிட்டு எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பார்த்து பார்த்து கூட இருந்து அப்படியே கவனிச்சிக்கிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, நம்ம பிரச்சனை வேற முடியவே இல்லையே, நம்ம வேற போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், அந்த ரவுடி என்ன பண்ண போறானே தெரியலையே, இவர்கிட்டயும் நம்ம எதுவுமே சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிரச்சனையும் அபி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. அபி என்ன ஏதோ ஒரு மாதிரி இருக்காளே, ஏதோ ஒரு கஷ்டத்தை யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு அப்படியே பார்க்குறாரு. என்ன அபி ஏதோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு.
இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் எனக்கு உடம்பு முடியலையாப்பா, அழுதியா, அதையே நினச்சிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க, இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் நான் நினைக்கல, உங்களுக்கு தான் சரியாயிடுச்சுல, இனிமேல் உங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி நீ கொஞ்சம் எப்பவுமே நார்மலாக இரு சரியா, எதையாவது போட்டு யோசிச்சுட்ருக்காத. இங்கே பாரு எனக்கே பிபி வந்திருக்கு, எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் இருக்கேன், நீயும் தேவையில்லாதெல்லாம் போட்டு மைண்டில் போட்டு யோசிச்சுட்ருக்காத அப்படின்னு நீ ஃப்ரீயாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. லாவண்யா வராங்க. வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபைல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும், இது பாரு அது பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்து ராகவ் கிட்ட கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்படியே அபிக்கு கோவமாக வருது. இந்த லாவண்யா திருந்தவே மாட்டா, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமாக பார்க்குறாங்க. ராகவுக்கு அதெல்லாம் இதை பற்றியுமே யோசிக்கவே இல்லை. அவர் பாட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க, சீக்கிரமாக ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. லாவண்யா அப்படியே பார்க்குறாங்க கோவமாக, என்ன இப்படி